Welcome to OTT junction super singer junior season 10. So இப்போ இறுதிப் போட்டிக்கு வந்துட்டோம். நாளைக்கு மதியம் 3 மணிக்கு இறுதிப் போட்டி ஆரம்பிச்சிடும். ஸோ 3 மணிக்கு எல்லாரும் வந்துருவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட்ஸ்லாம் வராங்க. உலகநாயகன் kamalhaasan, இசைப்புயல் ARRAHMAN, இந்தியாவுடைய மாபெரும் இயக்குனர் Maniratnam, இவங்கெல்லாம் வர்றாங்க. ஸோ அவர்கள் கையால தான் விருது கிடைக்க போகுது, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு. ஸோ இதில் என்னன்னா 2023 டிசம்பர் மாதம் நடந்தது, 9ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ நடந்தது ஃபைனலு. அந்த முறை சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 9 பொறுத்தவரையும் 6 போட்டியாளர்கள் இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தாங்க. ஸோ அது டக்குன்னு எனக்கு உடனே ஞாபகம் வருது யார் அப்படின்னா ஹர்ஷினி நேத்ரா. அவங்க வந்து ரன்னர் அப், ஃபர்ஸ்ட் ரன்னர்னு நினைக்கிறேன். 6 ஃபைனலிஸ்ட் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 9 பொறுத்தவரைய அதை நம்ம லைவாகவே ரிலே இது பண்ணோம், ரிவ்யூ பண்ணோம் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் முடிய முடிய. அதில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் இருக்கு. ஹர்ஷிதா அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் ஸ்ரீனிதா, மேக்னா, ரிச்சா, அனன்யா, அக்ஷரலக்ஷ்மி, இவங்கெல்லாம் தான். இதில் வந்து டைட்டில் வின்னராக வந்தது வந்து ஸ்ரீனிதா தான் டைட்டில் வின்னராக வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஹர்ஷினி நேத்ரா, அதுக்கப்புறம் செகண்ட் ரன்னர் அப் வந்து அக்ஷரலக்ஷ்மி. அதில் நிறைய பேருக்கு மேக்னாக்கு கொடுக்கல அப்படின்னு அப்செட். இது ஒவ்வொரு முறையும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, டைட்டில் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இது வந்து அன்ஃபேரு, இது வந்து தவறாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, எப்பொழுதுமே யாருக்கு கொடுத்தாலுமே கொடுக்காத போட்டியாளர்களுடைய ஃபேன்ஸ் வந்து அதிருப்தி தெரிவிப்பாங்க. சில சமயம் நிஜமாவே அன்ஃபேரா இருக்கும். But most of the time வந்து அவங்க பேலன்ஸாக கொடுப்பாங்க. அவங்க வந்து சூப்பராக பாடுறது, பட்டு ஆடியன்ஸோட டேஸ்ட், ஆடியன்ஸ் யாரை எதிர்பார்க்குறாங்க, ஜட்ஜஸ் யாரை எதிர்பார்க்குறாங்க, மூணையுமே கலப்பாங்க. திறமை நம்பர் 1, நம்பர் 2 மக்கள் வந்து யாரை விரும்புகிறாங்க, நம்பர் 3 ஜட்ஜஸ் டெக்னிக்கலாக யார் கரெக்டாக பாடுறா, இந்த மூணையும் சேர்த்து அதுக்கு மார்க் போட்டு தான் அவங்க ஃபைனலிஸ்ட்டை சூஸ் பண்ணுவாங்க. அதை இதில் வந்து மக்களுடைய தேர்வுங்கிறதுக்கு பெருமளவு மரியாதை கொடுப்பாங்க. நிறைய மக்கள் இசை பாடகர்களை வந்து டைட்டில் வின்னர் ஆக்கியிருக்காங்க. செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி மாதிரியான அந்த மாதிரி எல்லா இதுலையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ போன முறை அது வந்து டிசம்பர் மாதம் 3 மணிக்கு ஆரம்பிச்சு இதே மாதிரி 6:30 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சுது. அதில் வந்து இவங்க ஜெயிச்சாங்க, நம்முடைய ஸ்ரீனிதா தான் டைட்டில் வின்னராக ஜெயிச்சாங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையிலேருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு போட்டியாளரோட ஜேர்னியை. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அதை இவங்களும் போட்டிருக்கிறது சூப்பராக இருந்தது. விஜய் டிவிலையும் ஒவ்வொரு போட்டியாளருக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 5 பாட்டு 4 பாட்டு போட்டு அவங்களுக்கு போட்டிருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம திங்கக்கிழமையிலேருந்தே பண்றோம், அவங்க நேத்தோ முந்தா நேத்தோ பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜேர்னி மாதிரி போட்டு நல்லா இருந்தது அது. அதுல வந்து கடைசியா நம்ம பார்க்கக்கூடிய சிங்கர் அப்படின்னா aadya. aadya தான் கடைசியா இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா போனாங்க. நம்ம ரிவர்ஸ்ல பாக்குறோம். நம்ம வந்து ஃபிஃப்த்ல இருந்து வர்றோம். ஏன்னா ஃபிஃப்த் ஃபைனலிஸ்டா Gayathri வந்தாங்க, ஃபோர்த்து ஃபைனலிஸ்டா lynet, தேர்டு ஃபைனலிஸ்டா Nasreen, செகண்ட் ஃபைனலிஸ்டா Sara sruthi. இந்த 4 பேரோட ஜேர்னியை பார்த்துட்டோம். ஸோ இப்போ கடைசியா இன்னைக்கு வந்து நம்ம aadya பார்க்குறோம். aadya வந்து முதல்ல வந்து காதல் ரோஜாவே, அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சாங்கு. AR ரஹ்மானுடைய முதல் பாடல், அவருக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த பாடல் ரோஜா படத்துலேருந்து. அது எஸ்பிபி பாடியிருப்பாரு. ரொம்ப அருமையா அந்த பாட்டை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சோகமான பாடல், காதலியை பிரிந்து காதலன் பாடக்கூடிய ஒரு பாடலை வந்து aadya ரொம்ப அழகா, ரொம்ப எக்ஸ்பிரசிவா, டெக்னிக்கலி பிரில்லியண்டா பாடியிருந்தாங்க. ஸோ அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் வந்து எஜமான் படத்துலேருந்து நிலவே முகம் காட்டு, இதுவும் எஸ்பிபி பாடக்கூடிய ஒரு பாட்டு. எஸ்பிபி ஜானகியம்மா பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு ஆறுதல் படுத்துற மாதிரி, ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு வருத்தப்படுற அந்த மனைவியை வந்து தேத்துற மாதிரி, அதெல்லாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நிலவே முகம் காட்டு எனக்கு அந்த பாட்டு வந்து ரொம்ப அருமையான ஒரு கர்நாடிக் ராகா பேஸ்ல இளையராஜா கம்போஸ் பண்ணியிருப்பாரு. பாடல் வரிகளும் சூப்பரா இருக்கும். எஸ்பிபி ஜானகி அவங்க பாடின விதமும் அவ்வளோ அழகா இருக்கும். அந்த பாடலை ரொம்ப பிரில்லியண்டா பாடியிருந்தாங்க aadya. இன்னொரு பாடல் வந்து கண்ணோடு காண்பதெல்லாம், ARRAHMAN ரவுண்ட்ல வந்து அவங்க பாடினது. அதே தான் அவங்க வந்து 1 on 1 round அவங்களுக்கும் ஒரு டை மாதிரி வந்தது, அவங்களுக்கும் Gayathri க்கும் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு 90 செகண்ட்ஸ்ல பாட சொல்றப்ப அவங்க வேற ஏதோ புது பாட்டு எடுத்து பாடினாங்க Gayathri. இவங்க கண்ணோடு காண்பதெல்லாம் பாடி அதை ஜெயிச்சிட்டாங்க. அப்படிதான் அவங்க வந்து முதல் ஃபைனலிஸ்டா வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தி கொடுத்த பாட்டுன்னா அது கண்ணோடு காண்பதெல்லாம் அப்படின்னா அது மிகையாகாது. அதை ரொம்ப சூப்பரா பாடி அவங்க வந்து அந்த ஒரு இடத்த பிடிச்சாங்க. இப்ப 5 போட்டியாளர்கள், 5 பேரும் வெவ்வேறு பின்னணியிலேருந்து வந்திருக்காங்க. இதுல வந்து 5 பேர்ல வந்து யார் இதுல வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டைட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா 3 பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, அது எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இப்ப பீப்புளுடைய விருப்பத்தின் அடிப்படை, மக்கள் ஓட்டு, மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலன்னா Gayathri, Sara sruthi இவங்க 2 பேர்ல ஒருத்தருக்கு கிடைக்கணும், அல்லது Nasreen, இந்த 3 பேர்ல ஒருத்தருக்கு கிடைக்கணும். அவங்க இந்த 3 பேர்ல ஒருத்தர் தான் டைட்டில் வின்னரா வரணும். அல்லது அவங்க வந்து பியூரா வந்து யாரு ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் வந்தா, சாங்ஸ் எப்படி பாடினாங்க, மெரிட் அடிப்படையில வேற எதையுமே பார்க்காம ஒன்னு ஒன்லி மெரிட் அடிப்படையில நாங்க aadya வை செலக்ட் பண்றோம் அப்படின்னு பண்ணாலும் பண்ணலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது நான் திங்க் பண்றது என்னன்னா, வீடு எங்களுக்கு ஒரு சரியான முகவரி இல்லை, நாங்கள் வீடெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு ஒரு அழகான ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அது அழகான விஷயம்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். அது வந்து ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருச்சு. அதனால Sara sruthi டைட்டில் வின்னரா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. Gayathri ஃபர்ஸ்ட் ரன்னரா வர வாய்ப்பு இருக்கு. செகண்ட் ரன்னரா Nasreen வர வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இவ்வளவு தூரம் ஃபர்ஸ்ட் ஃபைனல்ஸா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு அதுக்குள்ள மாறி வரலாம். எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர், டைட்டில் ஜெயிக்க போறது Gayathri யா Sara ஸ்ருதியா, இது ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணுதான் நடக்க போகுது. என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன்.